நிலவின் மேற்பரப்புகளில் உள்ள மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரித்து வருவதற்காக அனுப்பப்பட்ட China வின் சாங் இ 6 விண்கலம் நிலவின் தென்துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலவில் அமெரிக்கா, China, ஜப்பான், இந்தியா உள்ளிட்ட நாடுகள் தங்கள் விண்கலங்களை தரையிறக்கி ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து வருகின்றன. அந்த வகையில் China வின் சாங் இ விண்கலம் 5 முறை நிலவில் தரையிறங்கி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு அனுப்பப்பட்ட சாங் 5 விண்கலம் நிலவில் தரையிறங்கி மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரித்து வந்துள்ளது. இந்த முறை நிலவின் தென்துருவத்தில் உள்ள கல் மற்றும் மண் மாதிரிகளை சேகரித்து வர சாங் இ 6 விண்கலம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த விண்கலம் சீன நேரப்படி நேற்று முன்தினம் அதிகாலை நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கியதாக அந்நாட்டு விண்வெளி ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. விண்கலத்தில் தரையிறங்கிய லேண்டர் கருவி தென்துருவத்தின் மேற்பரப்பு மற்றும் நிலவின் அடிப்பகுதியில் இருந்து 2 கிலோ அளவுக்கு மண் மற்றும் கற்கள் மாதிரிகளை சேகரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த மாதிரிகளை எடுத்துக்கொண்டு சாங் இ 6 விண்கலம் வரும் 25ஆம் திகதி பூமிக்கு திரும்பவுள்ளதாக China குறிப்பிட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக 2030ஆம் ஆண்டில் நிலவில் மனிதர்களை தரையிறங்கச் செய்யும் முயற்சியில் China தீவிரமாக ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.